உலகின் சக்தி வாய்ந்த உளவு நிறுவனங்கள், அதாவது நம்ம உலக வந்து நமக்கே தெரியாம கண்காணிக்கக்கூடிய உளவு பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் கொண்ட 10 நாடுகளை பத்தியா நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய உலக நாடுகள் மத்தியில உளவு பார்க்கக்கூடிய 10 சிறந்த நாடுகளை பத்தி தகவலை தெரிஞ்சுக்கலாம். உளவுத்துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த உளவுத்துறை தான் அந்த நாட்டுக்கு உண்டான பாதுகாப்புக்கு ஒரு முக்கிய பங்கு ஆற்றுறாங்கன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாட்டையும் வந்து கண்காணிப்பாங்க. அதாவது நம்மளோட சொந்த நாட்டுக்கு வேற எந்த நாட்டின் மூலியமா ஆபத்து எதனா வருமா, இல்ல தீவிரவாதிகள் மூலமா எதனா ஆபத்து வருமா, பயங்கரவாதிகள் மூலமா எதனா ஆபத்து வருமா, இல்ல நாம இந்த நாட்டுக்கிட்ட நட்புறவு வச்சுக்கலாமா, இந்த நாட்டுக்கிட்ட நாம வந்து பிசினஸ் பண்ணலாமா, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கண்காணிக்கக்கூடிய, அதாவது நம்ம வீட்டை சுத்தி நாம எப்படி ஒரு வேலி அடைக்கிறோமோ அந்த வேலிக்கே வந்து பாத்தீங்கன்னா எப்படி பாதுகாப்பு கொடுப்போமோ அதே போலதான் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு உளவுத்துறை இருக்கும். அந்த உளவுத்துறையோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா மற்ற நாடுகள் கிட்ட இருந்து நமக்கு எதனா ஆபத்து வருதுன்னு சொன்னா அதை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு அந்த ஆபத்துல இருந்து நம்ம நாட்டை காப்பாற்றக்கூடிய விதத்துலதான் அந்த உளவுத்துறை செயல்படும். ஸோ கண்டிப்பா இந்த உளவுத்துறை சம்பந்தமான விஷயம் பல்வேறு திரைப்படங்கள், அதாவது ஹிந்தி மூவியா இருக்கட்டும், தமிழ் மூவியா இருக்கட்டும், எல்லா மொழிகளிலுமே உளவுத்துறை சம்பந்தமா பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் ஏஜென்சி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ ஒரு பெரிய ஏஜென்சி ஜேம்ஸ் பாண்ட் 007, இது மாதிரி நிறைய படங்கள் ஹாலிவுட் படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ ரகசிய உளவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரகசியமா அந்த நாட்டுக்குள்ள பிரவேசிச்சு அவங்க அந்த நாட்டுல நமக்கு எதிரான ஆயுதங்கள் எதனா பண்றாங்களா, இல்ல அவங்க நமக்கு எதிராக செயல்படுறாங்களா, அவங்க கிட்ட நாம அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா ரொம்ப எளிமையா புரியணும்னு நம்ம நிறைய சினிமா பார்த்திருப்போம். அந்த சினிமால வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க தான் இந்த உளவுத்துறை நிறுவனங்கள். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருந்தாலும் ஆனா வெளிப்படைத்தன்மையா இவங்க யாருக்குமே பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க, யாருக்குமே தெரிய மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா இந்த உளவுத்துறை கண்டிப்பா வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் தேவை அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஆபத்தை விளைவிக்கக்கூடியவங்க கிடையாது. ஆபத்து ஏற்பட்டால் அதுல இருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வழியை வந்து சந்தர்ப்பத்தையும் நேரத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள், அவ்வளவுதான். ஸோ கண்டிப்பா இந்த டாப் 10ல பாத்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா ஆஸ்திரேலியா தான். ஸோ ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா ASIS அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய Australian secret intelligence service. So இவங்க வந்து பாத்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்காங்க. இந்த உலகத்திலே உளவு நிறுவனங்கள்ல 10வது இடத்தை பிடிக்கக்கூடிய இடத்துல இவங்க இருக்காங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதத்துக்கு உண்டான எதிர்ப்பு, பயங்கரவாதத்துக்கான எதிர்ப்பு, அந்த நாட்டுடைய பாதுகாப்பு தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதுதான் அவங்களுடைய பெரிய சீக்கிரட்டாகவும் இருக்கின்றது. உளவு பாதுகாப்பு துறை நிறுவனங்கள்ல 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பிரான்ஸ். இவங்க வந்து பாத்தீங்கன்னா DGSC, அதாவது Direct General of External Security Service அப்படின்ற அமைப்போட இருக்காங்க. ஸோ இதனாலதான் இவங்க பார்த்துருக்காங்க. இந்த நாடும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாதத்துக்கு எதிரான எல்லா விஷயங்களும் வந்து கையாளுவாங்க பார்க்கப்படுது. உலக எல்லா நாடுகளுமே இவங்களுடைய உளவு நிறுவனங்கள் இருக்கிறதா பார்க்கப்படுது. எல்லா யாருக்குமே தெரியாது, இது ஒரு சீக்ரெட் ஏஜென்சி, எல்லா நாடுக்குமே தெரியும் நம்ம நாட்டை உள்ள அவங்க இருப்பாங்க, அவங்க எந்த ரூபத்துல வேணாலும் வந்திருப்பாங்க. ஹாலிவுட் படத்துல நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அது போலதான் எல்லா நாட்டிலுமே இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த 10 நாட்டை சேர்ந்த எல்லா உளவு நிறுவனங்களும் ஆள் அமைச்சிருப்பாங்க. உலகத்தின் உளவு நிறுவனங்கள்ல 8வது இடத்துல நாடு ஜெர்மனி, BND. அதாவது பாத்தீங்கன்னா என்னால் அந்த லெட்டர்ஸ் வந்து படிக்க முடியல. ஸோ நான் உங்களுக்கு லெட்டர்ஸாக போட்டிருக்கேன், அந்த சென்டென்ஸ் எனக்கு படிக்கவே வரல, சாரி கோச்சிக்காதீங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர் காலத்துல ஹிட்லர் ஆட்சி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த BND அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உளவு நிறுவனத்தை உருவாக்குனாங்க. இதன் மூலியமா அந்த நாட்டோட பாதுகாப்பு பாதுகாக்கப்படுது. இது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து அவங்களுக்கு ஏதாச்சும் தொல்லை வரும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா ரொம்ப வந்து ஹிட்லர் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இவங்க உளவு பாதுகாப்பு துறையில நம்பரை வந்து முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நாடா பார்க்கப்படுது இந்த BND Germany. உளவுத்துறை பாதுகாப்பு விஷயத்துல 7வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சீனா தான். சீனா வந்து பாத்தீங்கன்னா MSS, அதாவது மினிஸ்ட்ரி ஸ்டேட் ஆஃப் செக்யூரிட்டி அப்படின்றது இவங்களுடைய பாதுகாப்பு உளவுத்துறையா இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா நாட்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல உளவுத்துறை வந்து நிறுவியிருக்காங்க. இது மட்டும் எல்லா உலகத்துல கூடிய எல்லா நாட்டையுமே இவங்களுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வச்சிருக்காங்க. உலகத்திலே அதிகப்படியா மக்கள் தொகை கொண்ட நாடா இருக்கக்கூடிய இந்த நாடுகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவங்க நாட்டை பாதுகாக்கணுன்ற விஷயம் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் அந்த உளவுத்துறை வந்து அதிக அளவுல உலகம் முழுவதும் பரவி கிடக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதிகப்படியா இவங்க முக்கியத்துவம் கொடுக்குற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பயங்கரவாதம், தீவிரவாதம் இரண்டுத்துக்கும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நாடாக பார்க்கப்படுகின்றது. ரகசிய உளவுத்துறை பார்க்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான் தான். இவங்களுடைய அமைப்போட பேர் பார்த்தீங்கன்னா ISI அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களோட முக்கியமான நடவடிக்கை என்ன கேட்டா இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆசிய நாடுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பார்வையில மேற்கொள்றதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம எல்லா நாடுகளுமே இவங்களோட உளவுத்துறை வந்து இருக்கிறதாவும் அங்கிருந்து இவங்களுக்கு எதனா பாதிப்பு வருதோ அது மாதிரி விஷயத்த அவங்க கண்காணிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமா இவங்களோட அண்டை நாடுகளான பக்கத்துல இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் இது மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள்ல தான் அங்கிருந்து இவங்களுக்கு அச்சுறுத்தல் அதிகப்படியா இருக்கும் அப்படின்னா அங்க அதிகப்படியான உளவுத்துறை இருக்குதா வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த பாகிஸ்தானோட ISI அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அதாவது இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க முழுக்க முழுக்க அதாவது தெற்காசியாவே புவிசார் அரசியல் விரிவான ஈடுபாடு. இது மட்டும் இல்லாம எல்லா நாட்டையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல ஒரு நல்ல பேர் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இவங்களை வேற மாதிரி சித்தரிச்சாலும் ஆனா இது அவங்களுடைய ஒரு உளவு பிரிவு அப்படின்றத இப்போ பிராந்தியத்துல வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இதனால பாகிஸ்தானோட இந்த உளவுத்துறையும் ஒரு சிறப்பான உளவுத்துறையா தான் பார்க்கப்படுகின்றது. உளவுத்துறையில பாத்தீங்கன்னா உலக அளவுல பாத்தீங்கன்னா இந்தியா 5வது இடத்துல இருக்காங்க. ரா அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவோட அமைப்பு, அதாவது ரிசர்ச் அண்ட் அனலைஸ் விங் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 1968ல தான் இந்த நிறுவனம் வந்து தொடங்கப்பட்டுச்சு. அப்போதுல இருந்து அந்த ரா என்ற ஒரு பிரிவு வந்து இந்தியாவுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டு உளவுத்துறை மற்றும் தேசிய பாதுகாப்பை கண்காணிக்கிறது இவங்க ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம உலக அளவில் 5வது சக்தி வாய்ந்த நாடா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ரால இந்த பிரிவுல உளவுத்துறை அப்படின்னு பாக்குற இந்த பிரிவுல இந்தியா வந்து உலக அளவுல 5வது பிரிவு உண்மையாக ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம பயங்கரவாதத்துக்கு உண்டான எதிர்ப்பு, இந்தியாவின் நலனை பாதுகாப்பது, இந்த ரெண்டே விஷயம் தான் இந்த ராவோட ஒரு முக்கிய பணியா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த ராவோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்தியாவில ஏற்பட்ட பல போர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. எதிர் நாட்டுக்குள்ள சென்று அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட பலம் என்ன, இந்த எல்லா விஷயம் இந்த ரா அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா தான் இந்தியா பல்வேறு போர்கள்ல வெற்றி பெற்றதாகவும் பார்க்கப்படுகின்றது. ஸோ 1968ல தொடங்கப்பட்ட இந்த ரா அமைப்பு தான் உலக அளவுல 5வது இடத்துல இருக்காங்க. உலக அளவுல உளவுத்துறை நிறுவனம் அமைப்பதுல 4வது இடத்துக்கூடிய நாடு Russia. Federal security service FSB அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட ஒரு பாதுகாப்பு உளவுத்துறை நிறுவனமா பார்க்கப்படுது. இது பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு, இது மட்டும் இல்லாம பயங்கரவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் எதிர்ப்பான விஷயங்களை தான் இவங்களும் கட்டமைக்கிறாங்க. ஸோ பல்வேறு நாடுகள்ல உலகம் ஃபுல்லாவே இவங்களுடைய இதுல இந்த ஏஜென்சி வந்து அதிகப்படியா இருக்கிறதா பார்க்கப்படுது. இதனாலதான் இந்த ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா டாப் 4 லிஸ்ட்ல அவங்க இருக்காங்க. ஸோ 4வது இடத்துல ரஷ்யா இருக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உளவுத்துறை நிறுவனங்கள்ல 3வது இடத்துல கூடிய, அதாவது டாப் 3க்கு நம்ம வந்துட்டோம். அதுல 3வது இருக்கக்கூடிய நாடு United Kingdom Secret Intelligence Service M16 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பல ஹாலிவுட் படத்துல பாத்தீங்கன்னா டாம் குரூஸ் மற்றும் ஈத்தன் ஹண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கதாபாத்திரத்தை தான் ஏற்று நடிப்பாங்க. அதாவது M16 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கதாபாத்திரத்தை மையமாக கொண்டு உளவு அதிகாரிகளா தான் இவங்க எல்லா படமும் இருக்கும். இவங்களோட படங்களும் வந்து சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அது போலதான் இந்த உளவுத்துறையும் இருக்கும். ஏன்னா இந்த உளவுத்துறை இருக்குது அந்த நாட்டிலையும் தெரியாது, அந்த நாட்டு மட்டும் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நாட்டுல அவங்க இருப்பாங்க, அந்த நாட்டுக்கும் தெரியாது. தெரியாம இருக்கக்கூடியவங்க தான் இந்த உளவுத்துறை நிறுவனமா பார்க்கப்படுது. இவங்களோட சர்வீஸ், இவங்களுடைய வந்து மெசேஜ் பாஸ் பண்றது, இந்த விஷயம் எல்லாமே இந்த நவீன டெக்னாலஜியில எவ்வளவுதான் வளர்ந்திருந்தாலும் ஆனா இவங்களை ஒவ்வொரு நாடும் போட்டி போட்டுக்கொண்டு, அதாவது நான் பேசுறது உனக்கு தெரியாது, நீ பேசுறது எனக்கு கேட்கக்கூடாதுன்ற மாதிரி எல்லாருமே பயங்கர சீக்கிரட்டா வச்சுன்னு இந்த விஷயத்த கையாளுறாங்க. ஸோ இதனாலதான் எந்த நாடு எந்த பிளானை போட்டாலும் எல்லா நாட்டுக்கும் தெரிய வருது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. உளவுத்துறை நிறுவனங்கள் அமைப்பதில் இரண்டாவதா இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தான். ஸோ இஸ்ரேலை பத்தி சமீபத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இஸ்ரேல வந்து போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்படி இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய விஷயத்துல யாரு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேல் இருக்கக்கூடிய இந்த உளவுத்துறை நிறுவனம் தான் பார்க்கப்பட்டு பல வெளிநாடுகள்ல இருந்து எல்லா தகவலையும் வந்து அவங்க சேகரிக்கிறாங்க. இதனால அவங்க நாட்டுக்கு எதனா ஒரு ஆபத்து ஏற்பட்டா உடனே அவங்களால கெஸ் பண்ண முடியும். திருப்பி அந்த நாட்டை அவங்க அட்டாக் பண்றது முன்னாடி அந்த நாட்டையே இவங்க அட்டாக் பண்ண முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இஸ்ரேல் இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்துக்கு பேர் என்ன, மொசாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் ஒரு சிறப்பு அம்சம் கேட்டீங்கன்னா இந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல அதிகப்படியா பெண்களும் இருக்கக்கூடிய நாடு, அதிகப்படியா பெண்கள் இந்த பிரிவில் இருக்கக்கூடிய நாடுன்னு கேட்டீங்கன்னா அது இஸ்ரேலா தான் பார்க்கப்படுது. இதனாலதான் இஸ்ரேல் இந்த உலகத்திலே உளவுத்துறை நிறுவனங்கள் அமைப்பதுல டாப் 2ல இருக்கான்னு சொன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய தரம் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. உலகத்தின் டாப், அதாவது நம்பர் 1 உளவுத்துறை நிறுவனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா CIA, அதாவது Central Intelligence Agency America. So America தான் நாம பார்க்குற இந்த பதிவுல இந்த உலகத்திலே சீக்ரெட் ஏஜென்சி வச்சிருக்கக்கூடிய நிறுவனத்துல முதலாவது இடத்துல இருக்காங்க. இந்த CIA அப்படின்னு பாத்தீங்கன்னா பல ஹாலிவுட் மூவில நம்ம அந்த அட்ரஸ் வந்து பார்க்க முடியும். அங்க வரக்கூடிய அந்த படத்துல வரக்கூடிய ஹீரோவா இருக்கட்டும், இல்ல போலீஸா இருக்கட்டும், நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருப்பாங்க. நீங்க நிறைய இடத்துல இதை பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த உளவுத்துறை வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே இருக்கக்கூடிய பெஸ்ட் உளவுத்துறையா பார்க்கப்படுது. இந்த உலகத்தையே கண்காணிக்கக்கூடிய இடத்துல இவங்க இருக்காங்க. ஸோ இவங்க நாட்டுக்கு எதிராக யார் எந்த பிளான் பண்ணாலும், எந்த சதி பண்ணாலும் அவங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும். அதை முன்கூட்டியே இவங்க அழிச்சிருவாங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கே எல்லாரும் தெரியும், அந்த உலகத்தையே பயமுறுத்தக்கூடிய பயங்கரவாதி பின்லேடன் அவரையே கண்டுபிடிச்சு அழிச்ச டீம் தான் இந்த CIA team. இது மட்டும் இல்லாம இந்த CIA வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே ரொம்ப ஆடம்பரமான ஒரு நிறுவனமா பார்க்கப்படுது. அது மட்டும் அதிக நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய நாடாகவும் இந்த CIA America வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இதனாலதான் இந்த உலகத்திலே சக்தி வாய்ந்த உளவுத்துறை அப்படின்னு சொன்னா அது அமெரிக்கா தான் அப்படின்றத அவங்க மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டே இருக்காங்க, கட்டமைச்சுட்டே இருக்காங்கன்றதை பார்க்கப்படும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சீக்ரெட் ஏஜென்சில யார் நம்பர் 1ல இருந்து நம்பர் 10 வரைக்கும் இருக்காங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க நம்ம பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.